ஐபிஎல்லுடைய 18வது சீசன் அண்மையில தான் முடிவடைந்தது. ஸோ அந்த சீசன்ல இருந்தே சிஎஸ்கே அணி நிர்வாகத்திற்கும் ருத்துராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கலாம் அப்படின்ற பேச்சு இருந்தது. இருந்தாலுமே அதற்காக நம்பக தகுந்த ஆதாரம் எதுவுமே கிடைக்கல. இந்த நிலையில தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டன் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி ஐபிஎல் ட்ரேட் முறை மூலம் வாங்க உள்ளதாக சொல்லப்படுது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நிர்வாகத்திற்கும் சஞ்சு சாம்சன் அவர்களுக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால தான் அவர் வேறணிக்கு மாற விரும்பியிருக்காரு. அதனை பயன்படுத்தி சிஎஸ்கே அணி அவரை வாங்க முயற்சி பண்றாங்க. தோனிக்கு மாற்றாக தான் சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணி வாங்க முயற்சி பண்றாங்க. தோனி அவர்களுக்கு தற்போது 43 வயதாகுது. அவரால் அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல விளையாட முடியுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கு. இந்த நிலையில அவருக்கு மாற்றாக ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் சிஎஸ்கே அணிக்கு தேவை. அதுவுமே நல்ல அனுபவம் வாய்ந்த ஒருவராக இருந்தா ரொம்பவே சரியாக இருக்கும் அப்படின்னு சிஎஸ்கே அணி தேடி வந்த பொழுதுதான் சஞ்சு சாம்சன் அவர்கள் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை விட்டு வெளியேற விரும்பியிருக்காரு. எனவே சிஎஸ்கே அணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சஞ்சு சாம்சன் அவர்களை வாங்கிட்டாங்களாம். இதற்கான அறிவிப்பு 1 அல்லது 2 வாரங்கள்ல வெளியாக கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரேட் மூலம் சஞ்சு சாம்சன் அவர்களை சிஎஸ்கே நிர்வாகம் தட்டி தூக்கியிருக்காங்களா. சஞ்சு சாம்சனை வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணதே தோனி அவர்கள் தான் அப்படின்னு தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. ஆகையால மாஹி அவர்களுக்குமே வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. சார் ஓகே, சஞ்சு சாம்சன் அவர்கள் சிஎஸ்கே அணியில விளையாடுறத பார்க்க உங்களை யாரெல்லாம் ஆவலுடன் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.